அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒன்று என்னன்னா, அண்ணன் சீமான் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நடுவே நடந்த சந்திப்பு. ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரர் திரு மு க முத்து அவர்கள் வந்து இயற்கை எய்திடுறாரு. அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் போவதற்கு முயற்சி செய்றாரு. ஆனா போறதுக்குள்ளேயே அடக்கம் பண்ணிடுறாங்க. அதனால துக்கம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி மறுநாள் வந்து நேரம் கேட்கப்படுகிறது முதலமைச்சர்கிட்ட. அவங்களும் நேரம் வழங்குறாங்க. நேரில் சென்ற அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனோடு முதல்வரை நேரில் சந்திக்கிறாரு. துக்கமும் விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் வெளியில வந்து பத்திரிகையாளர்களையும் சந்திச்சு பேசுறாரு. இந்த ஒரு நிகழ்வு சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல விவாதங்களையும் பேச்சு பொருளாகவும் மாறி இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களும் தமிழ் தேசிய தளத்துல பயணிக்கக்கூடிய நபர்களுமே அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிச்சு வராங்க. அதாவது அவருங்க துரோகி, அவங்க வந்து நமக்கு வந்து எதிரி, அவங்களோட துக்கத்துக்கா இருந்தாலும் நம்மளால எப்படி போக முடியும்? இப்ப கருணா இருக்கான், கருணா செத்துட்டானா அவனோட துக்கத்துக்கு நம்ம போவோமா? அது மாதிரி தானே இதுவும். நம்மளுடைய தமிழ் மக்களை இலங்கையிலே கொன்றளித்த சிங்களவனுக்கு துணை போன காங்கிரஸோடு கூட்டணியில் இருந்த திமுக அப்படின்னு தானே நம்ம வந்து அரசியலே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்கள எதிர்த்து தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களே போய் சந்திச்சுட்டு வர்றது எந்த விதத்துல நியாயம் என்று தமிழ் தேசிய தளத்துல இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து கேள்விகளை எழுப்பி வர்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பண்ணது மாண்பு அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து போயிட முடியுமா? இல்ல அவர் வந்து தவறிழைத்து விட்டாரா அப்படிங்கிற கேள்வி வந்து நம்மளை தொற்றிக்கொள்ளுது. அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த காலங்கள்ல நிறைய நிகழ்வுகள்ல பல தலைவர்களை சந்திச்சிருக்காரு. குறிப்பாக சசிகலா அவர்களை சந்தித்த போது, யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை, என்ன இருந்தாலும் குற்ற வழக்குல உள்ள போயிட்டு வந்த ஒரு லேடி அவங்க, அவங்கள போய் வந்து உங்க அண்ணன் சந்திக்கிறதுக்கான நோக்கம் என்ன என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கப்புறம் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய தாயார் வந்து தவறின காலகட்டத்தில் நேரில் சென்று ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தவர் அண்ணன் சீமான் அவர்கள். பல முறை வந்து அண்ணாமலை அவர்களை, தமிழிசை அவர்களெல்லாம் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு கிடைத்திருக்கு. அதே போல வந்து திருமாவளவன் அவர்களையும் நிறைய இடங்கள்ல எதர்ச்சியாக சந்திச்சிருக்கிறார். எல்லா இடத்துலையுமே ஒரு மரியாதையையும் ஒரு மாண்போடவும் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள். குறிப்பாக அவரே பதிவு செய்கிறாரு, ஸ்டாலின் அவர்களுடைய அண்ணன் அழகிரி அவர்கள் வந்து என்னை வாடா போடா அப்படின்னு தான் செல்லமா பேசுவார், நானும் வர அண்ணன்னு பேசுவேன். அப்போ எல்லா தலைவர்களோடும் ஒரு நல்ல நட்போடு இருக்கணும், பாசம் என்பது ரொம்ப முக்கியம் அப்படின்லாம் அண்ணன் பேசுவது எதை காட்டுது, எதை குறிக்குது அப்படின்னா, அண்ணன் அவர்கள் அந்த அளவுக்கு ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறத குறிக்குது. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் எல்லாருமே அண்ணனை வந்து தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அண்ணன் வந்து ஒரு மாண்போட நடந்துக்கிறாரு. இது மனித மாண்பு. அண்ணன் வந்து நல்லவர் இல்ல, ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் வந்து நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட இருக்கு. இதுல மிகப்பெரிய பிரச்சனையானது யாருக்கு அப்படின்னா உடன்பிறப்புகளுக்கு தான். உடன்பிறப்புகளுக்கு என்ன பிரச்சனைனா, அண்ணன் சீமானவர்கள் போய் ஸ்டாலின் ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திச்சு துக்கம் விசாரிச்சது அதெல்லாம் ரெண்டாவது. நீங்க போய் வந்து நீங்க ஒரு மூன்றாம் கட்சியுடைய பெரிய தலைவர், நீங்க ஏதோ சந்திச்சுட்டு போங்க, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. வேற என்னடா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்த உடன்பிறப்புகள்கிட்ட கேட்டா, நீங்க எப்படி சாட்டையை கூட்டிட்டு போலாம்? ரெண்டு நாளைக்கு முன்னாடிதான் மிசா காலத்துல உங்களை தூக்கி போட்டு குத்து குத்துன்னு குத்துனாங்க, அப்ப என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி திமுகவையும் ஸ்டாலின் அவர்களையும் கலைஞரையும் சும்மா நாக்க புடிங்கிட்டு சாகிற மாதிரி வந்து பேசியிருக்கிற அந்த சாட்டை, இந்த சாட்டையை நீங்க எப்படி கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள்லாம் உருண்டு புரண்டு அங்க பிரதர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அதான் பாக்குறப்ப நம்மளால சிரிச்சு மாளல, அட பாவிகளா அப்படின்னு. உண்மையில யோசிச்சு பார்க்கும்போது சாட்டையும் நம்ம அண்ணன் சீமான் அவர்களும் உள்ள போறாங்க, துக்கம் விசாரிக்க போறாங்க. அந்த நிகழ்வை வந்து ஒரு நகைச்சுவையா நம்ம வந்து மாத்திரக்கூடாது. இருந்தாலும் சொல்றேன், ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த சாட்டையை பார்க்கும்போது, சாட்டை அவர்கள் வந்து ஸ்டாலினை பார்க்கும்போது, ஒரு மந்தையில் பிறந்த இரண்டு ஆடுகள் வேறு வேறு திசையில் போய்விட்டன, இரண்டும் சந்தித்த போது பேச முடியவில்லையே. ஏடா என்ன கழுவி கழுவி ஊத்திட்டு எப்படிரா
திருக்குறள் இருக்கு, அது கூட வேண்டாம். எளிமையான திருக்குறள், எல்லோரும் சொல்லுகிற திருக்குறள், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இளமை புகுத்திருமா. உன் வாயில நல்லா புகுத்துச்சு இளமைய.
அந்த மைண்ட்ல எல்லாம் ஓடும், எப்படி சிரிக்காம உட்கார்ந்து இருந்தாரு சாட்டை அப்படிங்கிறது நமக்கு புரியல. ஏன்னா அவ்வளவு ரெண்டு நாளைக்கு முன்னாடிங்க, ரொம்ப வருடங்களாகி பல மாதங்களாகி இருந்து அதை மறந்துருந்தா அது வேற. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டம் நடந்தது. நம்மளுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜா இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த முப்பெரும் விழா அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சு. அதுல வந்து சாட்டை வந்து கழுவி கழுவி ஊத்தி இருந்திருக்கிறாரு டிஎம்கேவை. எப்புட்றா அப்படின்னு சொல்லிட்டு இது சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்கிறது. சாட்டையை நீங்க எப்படி கூட்டிட்டு போலாம் அப்படிங்கிற கேள்விகளை வந்து இந்த திராவிட ஊப்பிகள் எழுப்பிட்டு வரானுங்க. எனக்கே சிரிப்பா தாண்டா இருக்கு, உங்களோட கோவம் எனக்கு புரியுது. என்ன அண்ணன் வந்து கூ-, எங்க போனாலும் சாட்டையை கூட்டிட்டு போவாரு, அதே மாதிரிதான் கூட்டிட்டு போயிருப்பாரு. உங்களை கதற விடணுன்றதுக்காக திட்டம் போட்டுட்டுலாம் ஒன்னும் கூட்டிட்டு போகல. இவனுங்க என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க, சொல்றானுங்க இந்த மாதிரி வந்து விஜயலட்சுமியுடைய வழக்கு வந்து வருது இல்ல, அஹ் உச்ச நீதிமன்றத்துல வந்து ஹியரிங்க்கு வருது இல்ல, அப்படியே வந்து சீமான் வந்து போய் தானே ஆகணும், போய் வந்து சரணடைந்து தானே ஆகணும், மண்டியிட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேசிட்டு வரானுங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்க முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அவர் முதலமைச்சரா இல்ல சுப்ரீம் கோர்ட்டோடைய அட்டார்னி ஜெனரலாடா? அவர் என்னடா பண்ண முடியும்? அப்படியே ப-, பண்ணா கூட இருக்கிறது வந்து இந்த விஜயலட்சுமி கொடுத்து வச்சிருக்கிறது வந்து பாலியல் வழக்கு. அப்ப பாலியல் வழக்குக்கு நடுவுல வந்து பஞ்சாயத்து பண்ணக்கூடிய முதலமைச்சர்னு நீங்களே சொல்ல வரீங்களா உங்களுடைய தலைவர் அப்படிங்கிற கேள்வி எழுது நமக்கு.
இவனுங்க என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க, இந்த துக்கத்தை ஒரு காரணமாக வைத்து அண்ணன் சீமான் அவர்கள் போய் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் இது எல்லாத்துக்கும் வந்து, டேய் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வழக்கை பார்த்து அஞ்சக்கூடிய ஒரு ஆளா? கிட்டத்தட்ட இருநூறு வழக்குக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக வழக்கு வாங்கிய ஒரே நபர் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அதிகபட்சமான வழக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு வழக்குகளை எப்படி ஃபேஸ் பண்ணணும்ன்றது நல்லா தெரியும். இப்போ அப்படி வந்து இந்த விஜயலட்சுமி வழக்குக்கு சம்பந்தமா ஏதாவது ஒன்ன பண்ணணும்னா கூட அவர் வந்து பிஜேபி சார்ந்த நபர்களை வந்து சந்திக்கணுமே தவிர உங்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாம அண்ணன் சீமான் அவர்கள் இந்த துக்க நிகழ்வுக்கு மட்டும் போல, பத்தொன்பதாம் தேதி இதே ஏழாவது மாதம் திரைப்பட இயக்குனர் மற்றும் ஒளிப்பாளர் ஒளிப்பதிவாளர் பன்முக திறமை கொண்ட, அவரே பதிவு பண்ணியிருக்காரு, பன்முக திறமை கொண்ட திரை திரைக்கலைஞர் அன்பிற்குரிய அண்ணன் வேலு பிரபாகரன், வேலு பிரபாகரனுடைய மறைவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் நேரில் சந்திச்சு ஆஹ் அவங்கள அவங்க குடும்பத்தாரை சந்திச்சு வந்து பேசியிருக்காரு. அண்ணன் அவர்கள் வந்து நேர்ல போயிருக்காரு. ஆனா எங்க துக்கம் நடந்தாலும் எங்க பிரச்சனை நடந்தாலும் நேரில் செல்லக்கூடிய ஒரு உன்னதமான தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள். இதை வந்து உடன்பிறப்புகள் பேசுறது அவனுங்களுக்கு அறிவில்லை, அண்ணன் சீமான் அவர்களை பற்றி அதிகம் தெரியாது, அதனால அவனுங்க பேசி தொலைகிறானுங்க, அவனுங்களுக்கு அறிவில்லைன்னு நம்ம கடந்து போகலாம். ஆனா தமிழ் தேசிய தளத்துல இயங்கக்கூடிய நிறைய நபர்களே அண்ணன் சீமான் அவர்களை வந்து விமர்சிக்கும் போதுதான் நமக்கு உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னடா ஒரே பாதையில பயணிக்கிறோம், நீங்களே அண்ணன் சீமான் அவர்களை புரிஞ்சு வச்சுக்கலன்னா வேற யாரா புரிஞ்சு வச்சுக்குவா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா இதே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அண்ணன் சீமான் வந்து வெயில்ல வந்து சாப்பிடாம மயங்கி விழுந்துடுறாரு. கால் பண்ணி உடம்ப பாத்துக்குங்க, என்ன அப்படி என்ன நீங்க வேலை பாக்குறீங்க உடம்ப பாத்துக்காம அப்படின்னு கூப்பிட்டு பேசுறாரு, விசாரிக்கிறாரு. அப்புறம் அண்ணன் சீமான் அவர்களுடைய தந்தையார் செந்தமிழன் வந்து மறைந்தப்ப அவர் என்ன பண்றாருன்னா, அந்த லோக்கல் மினிஸ்டரை வந்து அனுப்பி அண்ணன் சீமன் சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவாக ஸ்டாலின் அவர்கள் இந்த இதெல்லாம் ஒரு ஒரு சில புரிதல். அண்ணன் அழகா சொல்றாரு, தீண்டாமை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அரசியல் தீண்டாமைன்றதான் இப்ப ரொம்ப கொடுமையான ஒண்ணா இருக்கு. இப்ப ஒரு முஸ்லீம் வீட்டு பையன் ஒரு ஹிந்து வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட முடியும். ஒரு தேவேந்திர குல அந்த வகுப்பை சார்ந்த ஒருத்தன் வந்து தேவர் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்ந்துட முடியும். ஆனா ஒரு டிஎம்கே மாவட்ட செயலாளருடைய மகன் ஏடிஎம்கே மாவட்ட செயலாளருடைய மகளோட கல்யாணத்தை பண்ணிட முடியாது. அரசியல் தீண்டாமை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் கடந்து ஒரு மனித நேயம், மனிதர்களுக்குள்ள ஒரு மாண்பு இருக்கு, அந்த மாண்பை வந்து போற்றி பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு. இதுல நான் உடன்படுறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் உடன்படுவீங்கன்னு நம்புறேன். இதை வந்து உடன்பிறப்புகள் விமர்சிக்கிறான் அவன், அவனுக்கு வந்து இந்த அவங்க வந்து அப்படி இருக்கலாம். இப்போ நம்ம போறோம், நம்ம போறப்ப நம்மளுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி கொடுத்து கூப்பிட்டு உட்கார வச்சு அனுப்பிட்டு இந்த பக்கம் அனுப்புற மாதிரி அனுப்பிட்டு அந்த பக்கம் டேய் இதை வேற மாதிரி கிளப்பி விடுங்கடா, அவர் வந்து மண்டியிட்டாருன்னு சொல்லி பேசுங்கடா அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பக்கம் தூண்டி விட்டு வேலை பார்க்கலாம். நம்ம அந்த மாதிரியான கேவலமான அரசியலை நம்ம செய்யல. நம்ம உண்மையிலேயே போனது துக்கம் விசாரிக்கிறதுக்கு தான். பத்தொன்பதாம் தேதி கூட அண்ணன் போய் இந்த வேலு பிரபாகரன் அவர்களுடைய வீட்டுல நேர்ல போய் துக்கம் விசாரிச்சுட்டு வந்திருக்காரு.
எல்லா இடத்துக்கும் இவர் போறாரு. அது செய்தி ஆகல. இது செய்தி ஆயிடுச்சு. அதனால அவதூறு பரப்புறீங்க. பரப்புங்க. ஸோ உடன்பிறப்புகள் வந்து அண்ணன் சீமான் அவர்களை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அண்ணன் சீமான் அவர்களை நன்கு புரிந்து வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்கொள்கிறேன். ஆ, நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. ஆ, நம்ம வீடியோ போய் சேரட்டும். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கவலை தோய்ந்த உங்கள் முகம் கண்முன்னே தெரிந்தாலும் கட்சி பணி பின்னால் அழைப்பதால் செல்ல வேண்டியதாயிற்று. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே, வங்கோடிய வேலோனே, செவ்வளரி தோளோனே, எங்குடிய காப்போனே.